அனைவருக்கும் வணக்கம். இது சங்கிலியன் செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் எஸ் கலாதேவன். இன்றைய இலங்கையின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளின் தலைப்புச் செய்திகள். நாட்டை அபிவிருத்தி செய்ய வேண்டியிருப்பதால் I M F எமக்கு நிர்ணயித்திருந்த இலக்குகளை தாண்டும் நிலை, முறையான திட்டத்தை அரசு வகுத்துள்ளது, ஜனாதிபதி அனுர. கொலையாளிகள் விரைவில் சிக்குவர், பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல. ஒற்றையாட்சிக்குள் முடக்கவே பதிமூனை தமிழ் அரசு வலியுறுத்துகிறது, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சாடல். இலங்கை இன்னும் பொருளாதார மீழ்ச்சியில் முழுமையடையவில்லை, உலக வங்கி தெரிவிப்பு. இனி விரிவான செய்திகள்.
சங்கிலியன் பார்வையாளர்களுக்கு வணக்கம். எமது இந்த சேனலிற்கு முதல் முறையாக வருபவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் பேராதரவை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நாட்டை அபிவிருத்தி செய்ய வேண்டியிருப்பதால் I M F எமக்கு நிர்ணயித்திருந்த இலக்குகளை தாண்டும் நிலை, முறையான திட்டத்தை அரசு வகுத்துள்ளது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. பொருளாதார மறுமலர்ச்சியை அடையக்கூடிய நாடாக இந்த நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கு சர்வதேச நாணய நிதியம் I M F நிர்ணயித்திருந்த இலக்குகளை தாண்டி செல்ல வேண்டியது அவசியம். அதற்காக அரசாங்கம் முறையான திட்டத்தை வகுத்துள்ளது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கும் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று செவ்வாய்க்கிழமை முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். கடன் மறுசீரமைப்பு செயல்பாட்டில் சர்வதேச நாணய நிதியத்தின் ஆறாவது தவணையை வழங்குவதற்கு முன்னதாக நடத்தப்படும் ஐந்தாவது மீளாய்வின் இடைக்கால கலந்துரையாடலாக இது நடத்தப்பட்டது. பொருளாதார ரீதியாக வங்குரோத்து நிலையில் இருந்த நாட்டை அதிலிருந்து விடுவித்து அபிவிருத்தியை நோக்கி இட்டுச் செல்வதே அரசாங்கத்தின் முக்கிய நோக்கமாகும் என இதற்கான அரசாங்கத்திடம் மூலோபாய திட்டம் இருப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இங்கு தெரிவித்தார். இந்த வேலை திட்டத்தை வெற்றியடைய செய்வதற்கு சர்வதேச நாணய நிதியம் வழங்கும் ஆதரவை தான் பெரிதும் பாராட்டுவதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். கொலையாளிகள் விரைவில் விரைவில் சிக்குவர், பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல. ரகர் வீரர் தாஜுதீன் கொலை தொடர்பான விசாரணை இடம்பெறும் போது அரசியல்வாதிகள் சிலர் குழப்பமடைந்திருக்கின்றனர். இந்த விசாரணைக்கும் இவர்களுக்கும் தொடர்பிருக்கிறதா என்பது விசாரணையிலிருந்து தெரிய வரும். எனவே யாரும் அவசரப்பட தேவையில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார். மக்கள் சக்தி ஏன் கலக்கமடைகிறது என்பதுதான் எமக்கு புரியவில்லை என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார். தாஜுதீன் படுகொலை தொடர்பில் முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் போது ராஜபக்சாக்கள் கலகமடைவது ஒன்றும் ஆச்சரியமில்லை என அவர் தெரிவித்தார்.
இலங்கை இன்னும் பொருளாதார மீழ்ச்சியில் முழுமையடையவில்லை, உலக வங்கி தெரிவிப்பு. இலங்கையின் சமீபத்திய பொருளாதார செயல்திறன் வலுவாக இருந்த போதிலும் மீட்சி இன்னும் முழுமையடையாமல் இருப்பதாக உலக வங்கி தெரிவித்துள்ளது. இலங்கையின் பொருளாதார வளர்ச்சியானது இன்னும் நெருக்கடிக்கு முந்தைய நிலையை அடையவில்லை என்பதுடன் கணிசமாக வறுமையும் உயர்ந்துள்ளதாக உலக வங்கி விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒற்றை ஆட்சிக்குள் முடங்கவே பதிமூனை தமிழரசு வலியுறுத்துகிறது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சாடல். முப்பத்தி எட்டு வருட காலம் நடைமுறைப்படுத்தப்படாத பதிமூணு திட்ட சட்டத்தை இலங்கை தமிழரசு கட்சி தற்போது அமுல்படுத்த கோருவது ஏகே ராஜ்ய என்ற ஒற்றை ஆட்சிக்குள் எம்மை முடக்குவதற்காகவே என அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சி தலைவர் சி வி கே சிவஞானம் அண்மையில் தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பாக யாழ்ப்பாணத்தில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே இதனை தெரிவித்தார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், பதிமூணாம் திருத்த சட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தவிர்த்த அனைவரும் இணங்கியுள்ளதாக C V K C Sivagnanam தெரிவித்துள்ளார். இனி சர்வதேச செய்திகள். அமெரிக்கா, ஜப்பான் விஞ்ஞானிகள் மூவருக்கு மருத்துவத்துக்கான நோபல் பரிசு அறிவிப்பு. மருத்துவத்துக்கான நோபல் பரிசு நோய் எதிர்ப்பு தன்மை தொடர்பான கண்டுபிடிப்புகளுக்காக மேரி இ பிரான்கோவ், இஃப்ரெட் ராம்ஸ்டெல், ஜிமோன் சகாச்சி ஆகிய மூன்று விஞ்ஞானிகளுக்கு பகிர்ந்தளிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் மிக உயர்ந்த விருதாக கருதப்படும் நோபல் பரிசு மருத்துவம், பௌதீகம், ரசாயனம், இலக்கியம், அமைதி, பொருளாதாரம் ஆகிய துறைகளில் சிறப்பான பங்களிப்பை வழங்கியவர்களுக்கு ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான நோபல் பரிசை வெல்பவர்கள் குறித்த அறிவிப்பு திங்கள் முதல் வெளியாக தொடங்கியுள்ளது. திங்கட்கிழமை மருத்துவத்துக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பரிசு மூன்று விஞ்ஞானிகளுக்கு பகிர்ந்தளிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்த மேரி இ பிரான்கோவ், இப்ரட் ராம்ஸ்டெல் மற்றும் ஜப்பானை சேர்ந்த ஜீமோன் சகாச்சி ஆகியோர் இந்த ஆண்டுக்கான மருத்துவத்துக்கான நோபல் பரிசை வென்றுள்ளனர். இவர்கள் உலகின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் பாதுகாவலர்கள், ஒழுங்குமுறை, டி செல்கள் ஆகியவற்றை அடையாளம் கண்டுள்ளனர். இவை புதிய ஆராய்ச்சி துறைக்கு வித்திட்டுள்ளன. இந்த கண்டுபிடிப்புகள் மருத்துவ பரிசோதனைகள் மூலம் மதிப்பீட்டு செய்யப்படும் சிகிச்சை முறையின் வளர்ச்சிக்கு வழிவகுத்துள்ளன என இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பிரிட்டன் தடையின் தடையை மீறி போராட்டம் நடத்திய பலஸ்தீன ஆதரவாளர்கள் கைது. பலஸ்தீன ஆதரவு குழுவுக்கு விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்து லண்டனில் போராட்டத்தில் பங்கேற்ற ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனத்தின் காசாவை கட்டுப்பாட்டில் வைத்திருந்த ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கும் இடையே இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக போர் நடந்து வருகிறது. அப்போது முதல் பிரிட்டனில் பலஸ்தீனருக்கு ஆதரவான ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்து நடந்து வருகின்றன. கடந்த ஜூலை மாதம் பலஸ்தீன ஆக்ஷன் என்ற அமைப்பினர் நடத்திய போராட்டத்தின் போது பிரிட்டன் இராணுவ விமானங்கள் மற்றும் இஸ்ரேல் இராணுவத்துடன் தொடர்புடைய நிறுவனங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டன. எனவே இந்த அமைப்பு தடை செய்யப்பட்ட பயங்கரவாத இயக்கமாக அறிவிக்கப்பட்டது. இந்த தடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து லண்டனில் ட்ரிபால் கதர் சங்கத்தில் நூற்றுக்கணக்கானோர் போராட்டம் நடத்தினர். தடையை மீறி போராட்டத்தில் ஈடுபட்டதாக ஐநூறுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்துள்ளனர். இத்துடன் சர்வதேச செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம்.